ராகவன் அவர்கள்.
வேண்டாம் அலி, அவர் போகிறதே நல்லா இருக்கும். தண்ணியா? தண்ணி டம்ளர் ஊற்றிடுங்க.
தலைவர் அவர்களே, அருமை தோழர்களே,
வாட்டர் கொடுத்துருங்க.
தேசிய தபால் தந்தி ஊழியர் சம்மேளனம் வீதியில் இறங்கி போராட சொல்லி கொடுத்தது, கோஷம் போட வைத்தது.
வாட்டர் கொடுத்துருங்க சார். டம்ளர்.
சமூகத்தின் பல திரள் மக்களோடு சேர்ந்து கொண்டு அந்த போராட்டங்களிலிருந்து புதிய வாழ்க்கையினுடைய பரிணாமத்தை புரிந்து கொள்ள வைத்தது. அப்படியே சென்று கொண்டிருந்த என்னை எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த தோழர் ஞானையா கோயம்புத்தூர் ஒரு நாள் அழைத்து ஒன்றை சொன்னார். இது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். சமூகம் உங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கு, எவ்வளோ பேர், எவ்வளோ அனுபவம், இவ்வளோ இருக்கு, நீங்கள் சமூகத்தை என்னங்கடா கொடுத்தீங்க அப்படின்னு ஒரு நாள் கேட்டுட்டு, எவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்க, எழுத முடியாதா, புதுசாக படிக்க முடியாதா, நாங்கள் மூணு பேரை கூப்பிட்டுருந்தார். அவர் எனக்கு ஒரு மொழிபெயர்ப்பு வேலை கொடுத்துருந்தார். நிஜமாவே சொல்கிறேன், அது வரைக்கும் வந்து தொழிற்சங்கம், பொருளாதாரம், அரசியல் இது மட்டுமே தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். படிப்பதும் படித்ததில் உள்வாங்குவதும் அதை பகிர்வதும் என்ற வேலையை நான் துவங்கியது மறைந்த அமரர் எங்கள் வழிகாட்டி தோழர் ஞானியா மூலமாகத்தான். அந்த மண்ணிலிருந்து பேசுகிறேன். டார்வின் ஒரு புத்தகம் எழுதினாரு, ஒரு தத்துவார்த்த கட்டுரை வெளியிட்டார், ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ், உயிரினங்களின் தோற்றமும் வளர்ச்சியும். அவர் எழுந்தது என்ன பண்ணிச்சுன்னா, உலகம் முழுக்க இருந்த கத்தோலிக்கா அல்ல கிறிஸ்தவ மத நம்பிக்கை இருக்கு இல்லையா, ஆதாம் ஏவாள்லேருந்து மனிதன் அப்படிங்கிறத அடிச்சு நொறுக்கிச்சு. டார்வினுடைய தத்துவம், அவருடைய கொள்கை இதை நொறுக்கிருச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு யங் ஹெகலியன் கிளப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிளப்லேருந்து சார்லஸ் டார்வினுக்கு பாராட்டு தெரிவிக்கிறக்கா கூப்பிடுறாங்க. Darwin, please come to the meeting, we want to honour you அப்படிங்கிறாங்க. அவர் சொன்ன தகவல் என்ன தெரியுமா? ரொம்ப கடுமையான நாத்திகர்கள் அமைத்துக்குள்ள இந்த கூட்டத்திற்கு என்னால் வர முடியாதுட்டார். எந்த சமூகத்தில் இருக்கோம்னா, டார்வினுடைய தேரியை பாடத்திட்டத்திலிருந்து எடுத்த ஒரு மோசமான அரசாங்கம் விஷ விதைகளை தூவிக்கொண்டிருக்கக்கூடிய சமூக அமைப்பில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். சிந்தனைக்கு கூட எஃப்ஐஆர் போடுற சமூகம் அது. நீங்க வந்து பேசுறதுக்கா இல்லை, சிந்திச்சாலே. கப்பர்னு ஒரு பிரஸ் ரிப்போர்ட்டர் ஹத்ரஸ்ல ஒரு பாலியல் வன்முறை நடந்துச்சு, அவளை தீயோட எரிச்சிட்டாங்க.
இவ்வளோ உட்காந்து பேசு, உட்காந்து பேசு.
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
சரி.
கப்பன் ஆக்ராலேருந்து ஹத்ரஸ் போகணும். அவர் இன்னும் ஒன்றும் எழுதலை, இன்னும் குறிப்பெல்லாம் கூட எடுக்கலை. அங்கே போக போகிறாரு. போக போகிறதே யூஏபிஏன்னு சொல்லக்கூடிய ஒரு மிக கொடுமையான சட்டப்பிரிவை சொல்லி அவரை உள்ளதை போட்டான். அப்படி சிந்தனைக்கும் எஃப்ஐஆர் போடக்கூடிய சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப மனதில் நம்ம சிந்தனையில விஷ விதைகளை தூவி கொண்டிருக்கக்கூடிய சமூகத்தில் கலை, கலாச்சாரம், அறிவியல், கல்வி என்ற எல்லாவற்றிலும் விஷம் தூவப்பட்டிருக்கிறது. இதுல கலை என்பதை மிக முக்கியமாக நான் எடுத்துக்கொள்கிறேன். இதன் மூலம் விஷத்தை ரொம்ப எளிதாக கொண்டு செல்லலாம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நல்லதும் கெட்டதும் திரைப்படங்களால் கட்டாயம் கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நல்லதையும் கொடுக்க முடியும். ஒரு ஜெய்பீம் வந்தபோது அதை முழுமையாக எப்படி எடுத்துக்கிட்டாங்களோ தெரியல, அதிர்வலைகளை ஏற்படுத்தியதா இல்லையா ஜெய்பீம்? ஆக அதனால் கொடுக்க முடிகிறது. நான் இந்த புத்தகத்தை எழுத வேண்டிய நோக்கத்தை மட்டும் நான் சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏற்புரை பெருசாக எடுத்துக்கிறாம. உடம்புல டாக்ஸின்னு ஒன்று சொல்லுவாங்க, ஆன்டி டாக்ஸினுக்காக மருந்து கொடுப்பான் டாக்டர்ஸ்லாம். அந்த கெட்ட கழிவுகளை போக்கினாலே நீங்கள் வந்து சரியாயிருவீங்க. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டினுடைய சத்துக்கள்லாம் உடம்புல இறங்கிரும். இந்த ஆன்டி டாக்ஸின் இருக்கு இல்லையா, அதுதான் நல்ல கலை இலக்கிய படைப்புகள். நல்ல கலை இலக்கியம் படிக்கிற போதே, நீங்கள் பார்க்குற போதே, அதை பார்த்து பகிர்ற போதே, விமர்சனம் செய்கிற போதே, அதை ஆதரிக்கிற போதே கெட்டவைக்கான நேரங்களை நாம் குறைத்துக் கொள்கிறோம். ஒரு சின்ன படம் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பசங்களோட இளைஞர்களோட பாருங்கள். ரெண்டு நிமிஷ படம். இதில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் என்னோட வார்த்தைகளையே சொல்லிடுறேன். The other பேர், ஒரு ஈஜிப்சியன் படம். ஒருத்தன் தலைமுடி பரட்டையாக இருக்குது, கிழிஞ்ச டிராயர், ஹவாய் சப்பல், அது ஓட்டை பெருசாக இருக்குது. அதை போட்டு போட்டு பார்க்குறேன், போட வரல, கடுப்புல யாரையோ திட்டிக்கிறாங்க, என்னடா இது எனக்கு இப்படி செருப்பு அமைஞ்சிருக்கேன்னு. அது ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம், அவனுடைய குடியிருப்பு மாதிரி அந்த இடம். ட்ரெயின் வருது, எல்லா மக்களும் முண்டி அடிச்சு ஏறுறாங்க. அப்படி போயிட்டு இருக்கிற ஜனங்களில் இவன் எதை பார்க்குறான்னா, ஒரு பையனுடைய பளபளக்கிற ஷூவை பார்க்குறான். இவனுடைய பார்வையில் ஷூ என்பது மிகப்பெரிய சொத்து, மிகப்பெரிய ரிச்னஸ், வளத்தை குறிக்கக்கூடிய ஒன்று வந்து இவனுக்கு ஷூ. ஏன்னா இவன் போட்டிருக்க சப்பலே ஹவாய் சப்பல், அதில் ஓட்டை, அதில் அருந்திருக்கு. அதனால அவனுக்கு அந்த ஷூ வந்து பளபளன்னு இருக்கிறத பார்த்தா அப்படி இதாக இருக்கு. அந்த பையன் ஸ்கூலுக்கு போகிறக்க அந்த ட்ரெயினில் ஏறுறவன் இன்னொரு பையன் ஷூ கீழே விழுந்துருது, ட்ரெயின் போயிடுது. தொடர்களே, அவன் பார்க்குறான், என்னடா அது சம்திங் மிஸ் ஆப், ஏதோ ஒன்று நடந்துருக்கு தப்பான்னு வேகமாக ஓடி வரான். அந்த ஷூ எடுக்கிறான். எடுத்து அந்த உரிமையாளராக இருக்கக்கூடிய அந்த பையன் அந்த கேட்டில் நின்றுட்டு ட்ரெயினில் அந்த கதவு கிட்ட நின்றுக்கிட்டு தா தா தான்னு கேட்பான். இந்த பையனுக்கு இந்த ஷூ மேலே ஒரு காதல் இருந்தது முதல்ல, இப்போ அது தன்னுடையது இல்லை. அவன் கெஞ்சிடான் குடு குடுன்னு ஆன்னு ஒரு வெறியோடு அவன் எறிவான். அவனுக்கு போய் சேராமல் கீழே விழுந்துடும். தோழர்களே, நான் அந்த இயக்குனர் எப்படி தெரியுமா பார்த்தேன், அவனுக்கு கொடுக்க முடியலேன்னு அவன் பதறுவான் பாருங்க. அந்த மனிதம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ரொம்ப பிரமாதமாக காட்டுவான். இவன் அவனுடைய ஷூ அவனுக்கு போய் சேரணும், என்னால் கொடுக்க முடியலையேன்னு சொல்லிட்டு பதறுவான். ஒரு ஏழ்மையினுடைய முழு வடிவமாக இருக்கக்கூடிய அந்த சிறுவன். அதை விட அடுத்த கட்டம் அவன் என்ன பண்ணுவான், ட்ரெயினில் போயிட்டு இருந்த ஸ்டூடெண்ட்டு, இனிமேல் என்னால் அந்த ஷூவை பயன்படுத்த முடியாது, இந்த ஒத்த ஷூவை அவனுக்கு கொடுத்தா அவனால் பயன்படுத்துவான்ல, அவன் கட்டி தூக்கி போடுவான்.
அவன் உயர்ந்தவர் ஆயிட்டார்.
மனிதம் பேசுகின்ற ஒரு படம். இதில் வந்து மார்க்சியமா, சோசலிசமா, வறுமையா, இதெல்லாம் இல்லை, மனிதம். நான் இந்த புத்தகத்தை பற்றி எழுதுறதுக்கு காரணம் என்னன்னா, மதத்தால் பிரிக்கிறான், ஜாதியால் பிரிக்கிறான், பணத்தால் பிரிக்கிறான், கண்ட கண்ட நம்பிக்கைகளை சொல்லி எல்லாரையும் அடிமையாக்கணும்னு பார்க்குறான், பெண்களை இன்னும் போதைப் பொருளாக வச்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறான். இப்பேற்பட்ட கலாச்சார சீரழிவு இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் நல்ல கலைப்படைப்புகளை பார்க்க ஆரம்பித்தாலே கெட்ட விஷயங்கள் போகும் என்ற நம்பிக்கை. அதுக்கு மேலே ரொம்ப பெருசாக இந்த புத்தகத்தை பற்றி எழுதுறதுக்கான தேவை எனக்கு ஏற்படலை. நல்ல சாப்பாடை சத்துள்ளதாக கொடுத்தா கெட்டது போயிடும் இல்லையா? என் பிள்ளைக்கு பிஸ்ஸா கொடுக்கறதுக்கு முன்னாடி அதுக்கு பிடிச்ச நல்ல பொருளை கொடுத்தேன்னா பிஸ்ஸா கேட்காது இல்லையா? பர்கர்களை போய் நிற்காது இல்லையா? அதுக்கு பிடிச்ச டேஸ்டாக இருக்கக்கூடிய நல்ல பொருள் நீங்கள் கண்டுபிடிங்க. வீட்டில் ஒரு சிரமப்பட்டு அதை கண்டுபிடிங்க, அதுக்கு என்ன தேவைப்படும்னு கொடுத்து பாருங்கள். பிஸ்ஸாவும் பர்கரும் ஓடிவிடும், கெட்ட படங்கள் வெளியே நிற்கும். அந்த வகையில் திரைப்படங்கள் நான் ஒரு படத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறேன். யூடியூப்பில் நீங்கள் கட்டாயம் போட்டு பார்க்க வேண்டிய படம். இந்த ஆறு நிமிட குறும்படத்தை பாகிஸ்தானில் தடை பண்ணாங்க. ஏன்னா இந்துவும் முஸ்லீமும் ஒன்று தானே அப்படின்ற மெசேஜை சொல்லக்கூடிய அந்த சிறுபடத்தை அவன் தடை பண்ணிட்டான் பாகிஸ்தானில். லட்டு அந்த படம் லட்டு, அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, டிஃபன் பாக்ஸில் எல்லாத்தையும் வச்சு இதை கொண்டு போய் கோயிலில் இருக்கக்கூடிய புரோகிதர்கிட்ட குருக்கள்கிட்ட கொடு, தாத்தாவோட தவசம் அன்னைக்கு இது அவருக்கு போய் சேர்ந்துடும், அவர்கிட்ட பண்டிட்டை கொடுத்தாலே அவருக்கு போய், அது எப்படி போகுமா, நீ அவர்கிட்ட கொண்டு போய் கொடு, இந்த படையல் கொடுத்தாலே அவருக்கு போயிடும். போனால் கோயில் பூட்டி இருக்கு, பண்டிட் இல்லை. அங்கே ஒரு பிச்சைக்காரன் இருக்கான், உனக்கு கோயில் தானே வேணும், அந்த அங்கே ஒருத்தர் இருக்காரு மௌல்வி, அவர்கிட்ட கொண்டு போய் கொடு, அவரும் பண்டிட் தான். இவன் அவர்கிட்ட போய் கொடு, இல்லை தம்பி இதை எனக்கு கொடுக்கக்கூடாது, நீங்களும் சாமி தானே, கரெக்டு, ஆனால் எங்கள் சாமி வேறு உங்கள் சாமி, அது எப்படி வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்குறான். ஐயோ உனக்கு புரியாது, எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்க.
இது கோயில் தானே? இது கோவில் தான், ஆனால் இது வந்து மஸ்ஜிது. சரி, அது என்ன மந்திர்? மந்திருக்கு மஸ்ஜிதுக்கு என்ன வித்தியாசம்? அங்கேயும் கடவுள் இருக்காரு, நீங்க இங்கேயும் கடவுள் இருக்காரு, நீங்க நீங்களும் புரோகிதருங்கிறீங்க, அவரும் புரோகிதர். என்ன அவரால் ஒண்ணுமே சொல்ல முடியல. ஒன்றும் தப்பான வசனமே இருக்காது. அந்த பையனை கன்வின்ஸ் பண்றதுக்கு அந்த மௌல்வி எல்லாத்தையும் ட்ரை பண்ணி தோத்து போயிடுறாரு. கடைசியில் போகிற போது இந்த பிச்சைக்காரன் இருப்பாங்க, அவன்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவான். அவங்க அம்மா கேட்பா, கொடுத்துட்டியா? கொடுத்துட்டேனே, நேரம் தாத்தா போய் சேர்ந்துருக்குன்ட்டு போயிட்டான். இதுல என்ன வந்திருக்கு? அப்ப ஒரு நல்ல விஷயம். அந்த கேள்வி பதில் பார்த்தீங்கன்னா மௌல்விட்டையும் நம் பையன் பேசுற விஷயம், சமூகத்தை பார்த்து நம்ம கேட்க வேண்டிய கேள்வியை சின்ன பையன் மூலமா கேட்க வைக்கிறார். இப்படி கேட்க வைக்கிறத நம்ம பார்க்கிற போது நம்முடைய இளைய தலைமுறையை சேர்த்து உட்கார வச்சு பார்க்க வைத்தால் ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் போய் சேரும். நல்ல விஷயங்கள் போய் சேரும் போதே கெட்ட விஷயங்கள் சற்று நேரம் தள்ளி நிற்கும். இந்த அடிப்படையிலேயே நல்ல விஷயங்களை பற்றிய பார்வையில சில குறும்படங்களையும் சில அரும்படங்களையும் நான் சொல்லியிருக்கிறேன். உமர் முக்தாரை பற்றி ஒன்று சொல்றேன். உமர் முக்தாரை சொல்றதுக்கு முன்னாடி சுருக்கமாக சொல்ற குறும்படம் வந்து நம்ம மனதை ஆக்கிரமிச்சுக்கு. எதையுமே சுருக்கமாக சொல்ற போது நிச்சயமா நெஞ்சில் பதியும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு. அதனாலதான் இந்த புத்தகத்துல படங்களை பற்றி சொல்லிட்டு இதை நீங்கள் வெள்ளித்திரையில் காண்கன்னு நான் முடிக்கிறேன். நீங்க பாருங்க, ஏன்னா இது இந்த போக்கில் போகுது இந்த படம், அது என்னவா இருக்குன்றதை நீங்க பாருங்க நான் சொல்றேன். நான் அதுல பாலச்சந்தர் இருகோடுகள்னு ஒரு படம் எடுத்தார். பாலச்சந்தர் ரொம்ப பெருசா நான் தூக்கிலாம் பேசல, இருகோடுகள்ன்ற படம். அதுல இருக்கக்கூடிய முதல் மனைவி வந்து இவனை சந்தேகப்படுவா, ஜெமினி கணேசனை. என்ன என்னன்னு கேட்பான். அவ ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிட்டு உள்ள போவான், அச்சா அப்படின்ட்டு போவா. அச்சாங்கிற யாருன்னா சௌகார் ஜானகி கலெக்டராக வந்திருப்பா, நார்த் இந்தியாவிலேருந்து வந்திருப்பா. நீ அவளோட என்னமோ உறவுல இருக்க போல இருக்கு அப்படின்றதுக்காக உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு அச்சா அப்படின்ட்டு போயிடுவான். அவ்வளோதான், அச்சாலே முடிஞ்சு போச்சு, என்னோட சந்தேகம் வந்து எல்லாமே இதுதான் அப்படின்னு. உமர் முக்தார்ன்ற படம் தோழர்களே, வாய்ப்பு கிடைச்சா பாருங்க, இல்லைன்னா யாரையா பார்க்க சொல்லுங்க, நேரம் கிடைக்கிறவ பாருங்க. ஒரு பாசிச எதிர்ப்பு முன்னணியா நின்று ஒரு நாட்டினுடைய தலைவனாக, மக்கள் தலைவனா நின்ன உமர் முக்தார்ன்ற படம் ஒரு பாடம், வரலாற்று பாடம், தேசபக்தியை நெஞ்சில் ஏற்றக்கூடிய ஒரு பாடம். தயவு செய்து பாருங்க. உமர் முக்தார்ல அவன் கண்டுபிடிச்சான், சில துரோகிகள்னால மாட்டிக்கிறாரு, தூக்கில போடுறாங்க. தூக்கில போட்டோன்னு அவன் என்ன சொல்ல வரான் அந்த டைரக்டர்னா, the legacy of war continues, the legacy of war of liberation continues. விடுதலைக்கான போராட்டம் என்பது, விடுதலைக்கான சமர் என்பது தொடர்கிறது அப்படின்னு காட்டுறதுக்கு என்ன பண்ணுவான்னா, அவரை தூக்கில் போட்டோன்னா லாஹ் அக்பர்னு கத்தினோன்னு அந்த கண்ணாடி கீழே விழும்.
கண்ணாடி அங்கே இருக்கக்கூடிய இளைய தலைமுறை சின்ன பையன் அதை எடுத்து போட்டுக்குவான். It goes, அந்த கருத்து போகுது. The legacy of liberation war continues. இப்படி சொல்லக்கூடிய படங்களை வந்து நம்ம பார்க்கறதுனால நம்ம வந்து என்ன பண்றோம்னா, நல்ல படங்களை எடுத்தான்னு சொல்லிட்டு பாராட்டுற போதே அந்த படைப்பாளிக்கு, அந்த கலைஞனுக்கு உத்வேகம் கிடைக்கும். இந்த நானே ஒரு உதாரணங்க, ரமணியும் ஜானும் ஒரு கேஎஸும் நான் எதையாவது எழுதினேன்னா அவங்கள்ட்ட ஷேர் பண்ணேன்னா அதை இருக்கக்கூடிய நல்ல அம்சங்களை கூப்பிட்டு என்னை பாராட்டி இருக்கிறாங்க. இந்த மாலை போட்டு மரியாதை பண்ணல, என்னை கூப்பிட்டு ஹோட்டலில் கூப்பிட்டு வச்சு கொண்டாடலை, பாராட்டி இருக்கிறாங்க, இப்படி செய்யுங்கன்னு. அது என்னை உத்வேகப்படுத்துச்சு. அப்படித்தான் நான் சொல்றேன், எந்த நல்ல படைப்பையும் பாருங்க, அடுத்தவங்கள்ட்ட சொல்லுங்க. இதில் இருக்கக்கூடிய லட்டு தவிர்த்து ஒன்னே ஒன்று சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நான் கேப்பர் நாம் அப்படிங்கிற ஒரு படம். அந்த கேப்பர் நாம்ங்கிறது மத்திய ஆசியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளுடைய கலாச்சார சீரழிவு, பொருளாதார சீரழிவு, அரசியல் சீரழிவு அத்தனையும் கலந்து கெட்டு போய் கிடக்கக்கூடிய அந்த பகுதியில் நடக்கக்கூடிய கதை தான். பெய்ரூட் லெபனானுடைய தலைநகரம். தீப்பெட்டி மாதிரி வீடுகள். பிள்ளை பெற்றுக்கிறத பொறுத்த மட்டும் அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் கவலை கிடையாது. அது எண்ணிக்கை வந்து நிறைய உண்டு. வறுமை இருந்தாலும் பிள்ளைகளை பெற்றுக்கிறது வந்து அவங்க அப்படிங்கிறதே அவன் சொல்கிறான் டைரக்டர். அந்த ஊரில் அந்த ஏழு குழந்தைகள் இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய முதல் பையனாக அவன் இருக்கிறான். பதிமூணு வயசு பையனாக இருக்கிறான். அவன் சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் கேப்பர்நாம். இது என்னன்னா, இதை எடுத்தவங்க ஒரு முப்பத்தெட்டு வயசு ஒரு பெண் டைரக்டர். அவங்க மிகச்சிறந்த டைரக்டர். இந்த படம் முடிஞ்ச போது லண்டன் ஃபெஸ்டிவல் ஆஃப் ஃபிலிம்ஸில் பத்து நிமிஷம் உட்காரவே இல்லையா, கண்டினியூஸ் கிளாப்பிங்கோட இருந்ததான் அந்த லெபாக்கின்னு சொல்லக்கூடிய அந்த இளம் வயது டைரக்டருக்கு. அவங்க கண்டுபிடிச்ச அந்த ப பதிமூணு வயசு பையன் யாருன்னா, சிரியாலேருந்து வேலை கிடைக்காம ஓடி போய் லெபனானுக்கு வந்த பையன் தான் அந்த படத்தோட கதாநாயகன். பார்த்தா அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும் வாழ்க்கையை பத்தி. அவன் என்னமா பண்ணுவான், அவங்க அப்பா அம்மா மேலே கோபம், சமூகத்து மேலே கோபம் எல்லாமே நடக்கும். நல்லா சித்தரிச்சிருப்பாங்க சமூக சீரழிவுகள் அந்த படத்தில். கடைசியாக கேட்பார் ஜட்ஜு, இப்படி உங்கள் அப்பா அம்மா மேலே இவ்வளோ கோபத்தோட இருக்கியே, நான் அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க, தண்டனை கொடுக்காதீங்க, இதை மட்டும் சொல்லுங்க, என்ன இனிமே ஒரு பிள்ளையை பெற்றுக்கூடாதுன்னு அவங்கள்ட்ட சொல்லுங்க போதுமா.
இப்படி முத்தாய்ப்பா பிடிக்கிற படங்களையும் முத்தாய்ப்பா சொல்லக்கூடிய படங்களையும் நம்ம பார்க்கிறது, அதை பகிர்றது, மித்தவங்களை பார்க்க சொல்றது என்ன பண்ணும்? கெட்ட படங்களை ஒதுக்கி வைக்கும், கெட்ட கலை படைப்புகளை நிராகரிக்க வைக்கும், நல்ல படைப்புகளுக்கு உத்வேகம் கொடுக்கும். ஆக அந்த பணியும் சமூக களத்தில் இருக்கக்கூடிய நாம் செய்ய வேண்டிய ஒரு பணியே என்ற அளவிலே எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கான வழிவகை செய்து கொடுத்த அனைத்து தோழர்களுக்கும் இந்த கோவை எனக்கு இரண்டாவது முறையாக இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கு. தோழர் ஞானையா ஏற்றி வச்ச அந்த தீபம்னு நான் என்ன என்ன நினச்சிக்கிறேன். நீங்கள் அதை தொடர்ந்துட்டு இருக்கிறீங்க. நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். நான் என்னுடைய பணியை தொடர்வேன் என்று உங்களுக்கு உறுதி கூறுகிறேன்.
நன்றி தோழர் ராமானுஜம்.